ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Digi Goldல நான் எப்படி நாலு கிராம் சேவ் பண்ணேன், எந்த மாதிரியான ட்ரிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நான் சேவ் பண்ணேன், ஸோ நான் பணம் அனுப்பும் போது எந்த மாதிரி பணம் அனுப்பினேன், பணம் அனுப்பிச்சு கோல்டு சேவ் பண்ணேன் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ கடைசியாக போட்டிருந்த வீடியோ வந்து Digi Goldல நான் எப்படி சேவ் பண்ணேன், நாலு கிராம் வந்து என்னால் எப்படி சேவ் பண்ண முடிஞ்சுது, அப்புறம் அதனால் எனக்கு எவ்வளோ பெனிஃபிட் இருந்தது, இன்னைய கோல்டு ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எனக்கு வந்து கோல்டு ரேட்டில் எவ்வளோ டிஃப்ரெண்ட் கிடச்சிது, அதாவது லாபம் கிடச்சிது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைய ரேட் கம்பேர் பண்ணும்போது நான் இன்னுமே கம்மியான ரேட்லேயே ஒரு நாலாயிரம் ரேட் டிஃப்ரெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நாலு கிராமை சேவ் பண்ணியிருந்தேன். ஸோ இன்னுமே என்னோடய ஸ்கீம் முடியல, என்னோடய ஸ்கீம் வந்து நெக்ஸ்ட் மந்த்து இருபத்தஞ்சு தான் முடியுது. இருந்துமே நான் அப்போ போய் கோல்டு பர்ச்சேஸ் பண்ணும்போது இன்னமும் கோல்டு ரேட் ஏறி இருந்ததுன்னா இன்னமும் எனக்கு நிறையாவே லாபம் கிடைக்கும். ஆனால் நான் வந்து இருபத்தி எட்டாயிரத்துக்கே நாலு கிராமை சேவ் பண்ணியிருந்தேன். அது எல்லாமே வந்து போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா அந்த வீடியோவை போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். Digi Gold open பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுன்னு இருந்தீங்கன்னா யோசிக்காமல் தயங்காமல் சீக்கிரமே ஓப்பன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்கள் உங்களோட சேவிங்ஸை. ஸோ எவ்வளோ சீக்கிரம் நம்ம சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து அதுக்கான பெனிஃபிட் வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம வந்து சீக்கிரமே லாபத்தையும் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல தான் என் வீடியோஸை கண்டிப்பாக நிறைய பேர் பார்க்குறீங்க. பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மட்டும் பார்க்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஆல்ற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனே உடனே உங்கள் செல்லில் பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ என்னோடய வீடியோஸ் வந்து நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம மெயின் விஷயத்துக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Digi Goldஐ பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும். என்னென்னா, நம்ம வந்து பெனிஃபிட்டாக கிடைக்கிற அந்த மில்லி கிராம்ஸை விட நம்ம அக்கௌண்ட்டில் நம்ம பணம் மூலமாக சேவ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த கோல்டுக்கு வந்து நம்ம எல்லாருமே அதிக முக்கியத்துவம் கொடுக்கலாம். ஸோ பெனிஃபிட்டாக கிடைக்கிற கோல்டும் ஒரு பக்கம் நமக்கு கிடைக்கட்டும், அது நமக்கு சும்மா கிடைக்கிறது தான், அதை நம்ம விட தேவையில்லை. ஆனால் அதை அதை வந்து அதோடு சேர்த்து சேர்த்து தான் இப்போதைக்கு நமக்கு கோல்டு அதாவது சேவ் ஆகுது. அதோட சேர்த்து நமக்கு நம்ம சேவ் பண்ண நம்ம சேவ் பண்ண மொத்த கோல்டை தான் நமக்கு டிஸ்பிளேல காட்டுறாங்க. ஆனால் நம்ம கோல்டு பர்ச்சேஸ் பண்ணும் போது பார்த்திங்கன்னா நம்ம அக்கௌண்ட்டில் மெயினாக நம்ம எவ்வளோ கோல்டு சேவ் பண்ணியிருக்கோமோ அதுக்கு அதுக்கு மட்டும்தான் ஆவரேஜ் ரேட்டை வந்து அவங்க போட்டு நமக்கு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. பெனிஃபிட்டாக இருக்கிறத வந்து நம்ம கோல்டு பர்ச்சேஸ் பண்ண போகும்போது இருக்கிற கோல்டு ரேட்டை போட்டு அது ஒரு அமௌண்ட்டாக தான் நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதை அதுக்கு வந்து ஆவரேஜ் ரேட்டும் கொடுக்கறதில்ல, அதை ஒரு கோல்டாகவும் நம்மக்கிட்ட கொடுக்கறதில்ல. ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. அதனால் இப்போ நீங்கள் வந்து ஒரு கிராம் சேவ் பண்ணுறீங்க, ரெண்டு கிராம் சேவ் பண்ணுறீங்கன்னா உங்கள் மெயின் பேலன்ஸ்லேயே, அதாவது உங்கள் மெயின் அக்கௌண்ட்டில் நீங்கள் சேவ் பண்ணுறீங்க இல்லையா கோல்டு, அதுவே ஒரு ரவுண்டாக ஒன் கிராம் டூ கிராம், அதாவது ஒன் கிராம் ஒரு பத்து மில்லிக்குள்ளே சேவ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு மில்லி மில்லியே பண்ணுங்கள். அதாவது ஒன் கிராம் ப டென் மில்லி, அதாவது ஒன் கிராம் பத்து மில்லி இருபது மில்லி அப்படி பண்ணுங்கள். தயவு செஞ்சு ஐம்பது மில்லிக்கு மேலே போயிடாதீங்க.
நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு ஃபுல் ஃபில் பண்ணதுக்கப்புறம் இப்போ நான் சொ ஒரு கிராம் நீங்கள் சேவ் பண்ணிட்டீங்க, எக்ஸ்ட்ரா வந்து ஒரு முந்நூறு நானூறு சேவ் பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு பத்து மில்லி இருபது மில்லி அதோட ஸ்டாப் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் ஒரு ரெண்டு கிராம் சேவ் பண்ணணும் அப்படின்னா கண்டினியூ பண்ணிவிட்டு போங்க, சரிங்களா? அப்புறம் நம்ம டிஜிகோல்டுல ஒரு ஒரு வாட்டியும் பணம் கட்டுறதுக்கு முன்னாடி ரெஃப்ரெஷ்ன்றதை அழுத்திட்டு, அதாவது ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பே பண்ணலாம், சரிங்களா? அது ஒன்றும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ எந்த மாதிரி நம்ம பணம் கட்டினா நமக்கு வந்து டிஜிகோல்டில் ப்ராஃபிட்டாக கிடைக்கும், நம்ம பணத்தையும் நம்ம கொஞ்சம் நஞ்சம் சேவ் பண்ணலாம், கொஞ்சம் மில்லி கிராம்ஸையும் நம்ம கொஞ்சம் கூட வாங்கலாம். ஸோ நான் என்ன ஃபாலோ பண்ணி நான் சேவ் பண்ணேனோ அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ அதை பார்க்கலாம். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் எப்படி சேவ் பண்ணேன்றதை சொல்கிறதுக்கு முன்னாடி நான் இன்னும் ஒரே வாட்டி தெளிவாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்னென்னா, அதாவது நம்ம பெனிஃபிட் கிராம், இப்போது நீங்கள் வந்து ஒரு கிராம் சேவ் பண்ணிட்டீங்க, ஒரு டூ ஃபிஃப்டி மில்லி சேவ் பண்ணியிருக்கீங்க. நமக்கு பெனிஃபிட்டாக வந்து ஒரு ஹண்ட்ரடோ இல்லை ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டியோ நமக்கு பெனிஃபிட் கிராமாக, அதாவது மில்லியாக கிடச்சிருக்கு. ஸோ அதோடு சேர்ந்து இன்னும் கூட கொஞ்சம் வரும், நம்ம ஒரு ரெண்டரை கிராமுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா, ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. நீங்கள் நினச்ச மாதிரி கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. என்னென்னா, நீங்கள் வந்து ரெண்டு கிராம் இரநூறு மில்லி சேவ் பண்ணியிருக்கிறீங்க, பெனிஃபிட்டாக உங்களுக்கு நூ நூற்றி ஐம்பது மில்லி கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? அதை வந்து அவங்க கோல்டாக நம்ம அக்கௌண்ட்டில் ஆட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகும்போது இருக்கிற கோல்டு ரேட்டாக தான் அதை கன்வெர்ட் பண்ணி நமக்கு அமௌண்ட்டாக தான் சொல்கிறாங்க. அந்த அமௌண்ட்டை வந்து நம்ம நகையாக வாங்கினா வர வேஸ்டேஜில் நீங்கள் லெஸ் பண்ணிக்கோங்க, இல்லை காயினாக வாங்கினா வர வேஸ்டேஜ் ஜிஎஸ்டியில் நீங்கள் லெஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், நம்ம வந்து நம்ம அமௌண்ட்டு மூலமாக நம்ம சேவ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த கோல்டையே வந்து நம்ம ஒரு ரவுண்ட் ஆஃபாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்குமே வந்து டிஜிகோல்டு ஓப்பன் பண்ண புதுசில் நிறையா டவுட் இருந்தது. கோல்டு ரேட் ஏறினாலும் சரி இறங்கினாலும் சரி நூறுரூபாய்க்கு ஒரே மில்லி தான் கொடுக்குறாங்க, இவங்க எப்படி கணக்கு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நான் நிறையா யோசிச்சு பார்த்துருக்கேன். ஸோ அது சம்மந்தமாக அப்போது ஆரம்பத்தில் வீடியோஸ் எல்லாம் யாருமே போடலை. நிறையா யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்துட்டு கீழே கமெண்ட்லேயும் போய் நான் கேள்வி கேட்டிருக்கேன். ஆனால் யாருமே எந்த பதிலும் எனக்கு சொல்லலை. இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு ஒன்று ரெண்டு வீடியோஸ் நானே பார்த்தேன் என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நானாக பண்ணதுலேயும் நானாக பணம் அமிச்சு சேவ் பண்ணதுலேயும் நானாக உணர்ந்து கற்றுக்கிட்டது தான் இது. அதுக்கப்புறமா தான் நான் வீடியோஸும் பார்த்தேன். அப்போ நான் அப்போ வந்து ஓகே நம்ம நினச்சது கரெக்டு தான், இந்த மாதிரி தான் ப பண்ணணும், இந்த மாதிரி தான் சேவ் பண்ணணும் அப்படின்றத வந்து நானும் நானும் தெரிஞ்சுக்கிட்டது. ஸோ இப்போ நான் அதை தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் சொல்ல போகிறேன்.
நம்ம ஒரு விஷயத்த முதல்ல ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது நம்ம பணம் கட்டுறோம் கட்டலை அது ரெண்டாவது பட்சம். நம்ம வந்து இந்த மாதிரி டிஜிகோல்டில் சேவ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா ஆப்பில் போயிட்டு நம்ம பே நவுன்ற ஆப்ஷனை கொடுத்து நம்ம சும்மா டைப் பண்ணி பார்க்கலாம். இப்போ நூறுரூபான்னா எவ்வளோ கிடைக்கிது, நூற்றி ஒரு ரூபாய்க்கு எவ்வளோ கிடைக்கிது அப்படின்னு சொல்லி நம்ம போட்டு போட்டு பார்த்தாலே நமக்கு ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு புரிதல் வந்துடும், இது என்ன எப்படி அப்படின்றது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நூறுரூபாய்க்கு வந்து நமக்கு பன்னெண்டு மில்லி கிடைக்கிது. பெனிஃபிட்டாக வந்து ஒரு மில்லி தராங்க. ஸோ டோட்டலாக வந்து பதிமூணு மில்லி கிடைக்கிது. நான் டிஜிகோல்டு ஓப்பன் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா நூறுரூபாய்க்கு பதினாறு மில்லி கிடச்சிது. ஸோ இப்போ கோல்டு ரேட்டு ஏறினதுக்கப்புறம் பாருங்கள், நூறுரூபாய்க்கு பன்னெண்டு மில்லி தான் கிடைக்கிது. ஸோ நீங்கள் லேட் பண்ண பண்ண இன்னமும் இதோட இது வந்து குறைஞ்சிக்கிட்டே போகலாம். அதனால தான் சொல்கிறேன் சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் இப்போ உங்களுக்கு இதிலே காட்டியிருப்பேன் பாருங்கள். நான் வந்து லாஸ்ட்டு த்ரீ மந்தில் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி இருக்குது. பட் நீங்கள் ஸ்டார்டிங் த்ரீ மந்த்லேயே இருந்தீங்கன்னா இன்னும் கூட உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வரும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அது நீங்கள் வந்து உங்கள் செல்லை ஜி டிஜிகோல்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இது டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்றத உங்களால் உணர முடியும். நம்ம இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம சும்மா ஒரு ஒரு ரூபாவாக கூட்டி கூட்டி போட்டு பார்க்கலாம். நம்ம பே பண்ணுறோம் பண்ணலை அது ரெண்டாவது பட்சம். ஆனால் சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம், என்ன வருது எப்படி வருதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு பண்ணலாம். ஸோ ஒரு ஒரு வாட்டியும் நம்ம ரூ நூறுரூபா நூறுரூபா போடாமல் நூற்றி ஒரு ரூபா இல்லை நூற்றி ரெண்டு ரூபா அந்த மாதிரி போடுறது வந்து கண்டிப்பாக நமக்கு பெனிஃபிட்டாக தான் இருக்குது. ஸோ நான் என் அனுபவத்தில் உணர்ந்தது தான் நான் உங்களுக்கு இப்போ போட்டு காட்டுறேன் பாருங்கள். நூற்றி ஒரு ரூபாய்க்கு அந்த பெனிஃபிட் மில்லியோடு இல்லாமல் மெயினாகவே பதிமூணு மில்லி கிடைக்கிது. நூற்றி ரெண்டு ரூபாய்க்கும் அதே தான், நூற்றி நாலு ரூபாய்க்கும் அதே தான், நூற்றி ஏழு ரூபாய்க்கும் அதே தான், நூற்றி எட்டு ரூபாய்க்கும் அதே தான். இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல நம்ம நூற்றி ஒரு ரூபா கொடுத்து சேவ் பண்ண வேண்டிய கோல்டை வந்து நூற்றி எட்டு ரூபா கொடுத்து ஏன் சேவ் பண்ணணும்? அதில் நமக்கு ஏழு ரூபா கிட்ட லாபம் கிடைக்கும் இல்லைங்களா? ஸோ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எப்போவுமே பெனிஃபிட்டாக கிடை கிடைக்கிற மில்லியை நீங்கள் மனசில் வச்சு மட்டும் சேவ் பண்ணாதீங்க. மெயின் அக்கௌண்ட்டில் கிடைக்கிற அமௌண்ட்டை பாருங்கள், அது ஃபுல்ஃபில்லாக ஆகுதா அப்படின்றத பாருங்கள். நீங்கள் சும்மாவே இதில் போயிட்டு போயிட்டு ட்ரை டைப் பண்ணி பாருங்கள், அதுலேயே உங்களால் கண்டிப்பாக புரிஞ்சுக்க முடியும். என்ன தான் நம்ம வீடியோஸ் பார்த்தாலும் வீடியோஸில் சொல்கிறதெல்லாம் கேட்டாலும் நம்ம அனு அனுபவமாக அனு உணரும் போது தான் பார்த்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு உண்மை சாத்தியன்றதை வந்து முழுசாக உணர முடியும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் சும்மா டைப் பண்ணி டைப் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களால் கண்டிப்பாக புரிஞ்சுக்க முடியும்.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ நான் வந்து கொஞ்சம் நிறையா பேசுகிற மாதிரி இருக்குது. பட் எனக்கு நான் போக போக குறைச்சிப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதை நான் கரெக்டாக பண்ணுறேனா அப்படின்னு அப்படி அப்படின்னாலும் எனக்கு அது தெரியல என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா புரியலையான்னு எனக்கு தெரியல. போக போக கண்டிப்பாக வந்து நான் என்ன சொல்ல வரேனோ அதை வந்து கம்மியாக சொல்லி நான் என் வீடியோவை கண்டிப்பாக முடிச்சுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ ஃபைனலாக வந்து அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த ஒரு சேவிங்ஸ் வீடியோட கண்டிப்பாக நான் வரேன். வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாருமே கண்டிப்பாக சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். சேவிங்ஸுன்றது கண்டிப்பாக எல்லார் லைஃப்லேயும் இருக்கணும். சேவ் பண்ணணுன்ற எண்ணம் வந்து எப்போவுமே நமக்குள்ளே இருக்கணும். ஸோ நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்னு நம்ம ஆத்மார்த்தமாக நம்ம நினைக்க ஆரம்பிக்கிறோம், நம்ப ஆரம்பிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து சேவிங்ஸ் நம்ம லைஃப்பில் நமக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ எல்லாருமே நம்புங்க, எல்லாராலையும் சேமிக்க முடியும். ஒரு ரூபாவாவது நம்ம கையால் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு நாளைக்கு சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைங்க ப்ளீஸ். பை.